வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போ நாம பார்க்க போகிறது எப்பவும் போல சாரீ தான். அது என்ன சாரீ பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த சாரீ ரொம்ப அழகான சிம்பிளான, அதுவும் காட்டன் சாரீ. அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காம இருக்குமா? கண்டிப்பாக அந்த சாரீ உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இந்த சாரீ வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ பார்த்துக்கோங்க. செட்டிநாட்டில் கிடைக்கிற அந்த காட்டன் சாரீ நமக்கு சூப்பராக எங்கே இருந்தாலும் வரும் அப்படிங்கிறது தான் இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கோட ஒரு அட்வான்டேஜ். நீங்கள் உங்களுக்கு இந்த சாரீ வேணும் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். அதை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட நிப்பாட்டிக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் தான் ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா தான் என்னோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல உடனுக்குடன் காட்டும். நீங்கள் உடனே வீடியோ பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் வேற யாரோ ஒருத்தங்க வாங்கிட்டு போறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இது மட்டும் பத்தாது, எனக்கு இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். ஏன்னா எல்லா சாரியோட வீடியோவும் நம்ம இதுல போட முடியாதுங்கிறதுனால வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுலயும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப சாரியை பத்தி பேசுவோம். இந்த சாரி வந்து ரொம்ப அழகா இருக்கும். வேற வேற டிசைன்ல பார்டர் கொடுத்துருப்பாங்க. டபுள் சைட் பார்டரு, ஒரு பக்கம் ஒரு கலர், இன்னொரு பக்கம் இன்னொரு கலர் இருக்கும். ரெண்டு பக்கமும் சேம் கலர் இருக்கும். டிசைன் பார்த்தீங்கன்னா வேற வேற டிசைன் தான் இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. செட்டிநாடு காட்டன் சாரினாலே உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் சாரீ தான். அதனால நீங்க வந்து இது ட்ரெடிஷ்னலாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் இந்த சாரியை வாங்க முடியும். ஏன்னா அது ட்ரெடிஷ்னலாக மட்டுமே தான் இருக்கும். இதுல இருக்க கலருக்கு வந்து எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரி கலர் இருக்கு. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். அதாவது செட்டிநாட்டு காட்டனுக்கு காட்டனுக்கு பிளவுஸே கிடையாது. ஆனா உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா அழகழகான டிசைன் போட்ட கலங்காரி பிளவுஸ் நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். கொடுத்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு சாரிக்கு மேட்சாட்டு அந்த சாரி கொடுத்துரு பிளவுஸ் கொடுத்துருவாங்க. அப்புறம் இந்த சாரி யாரெல்லாம் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்டலாம். முக்கியமா வயசானவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா இந்த செட்டிநாடு காட்டன் சாரியை ரொம்பவே விரும்புவாங்க. ஏன்னா இது ரொம்ப சாஃப்ட் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதனால அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால வயசானவங்க இந்த சாரியை கண்டிப்பா உங்ககிட்ட வாங்குவாங்க. அந்த மாதிரி உங்க வீட்டுல அம்மா அத்தை யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த சாரியை வாங்கி கொடுங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க.
அதுக்காக வயசானவங்க மட்டும்தான் கட்டணுமானா கண்டிப்பாக இல்லை. யங் கேர்ள்ஸும் கட்டலாம், மிடில் ஏஜ்ல இருக்கவங்களும் கட்டலாம், ஒர்க்கிங் உமனுக்கு தாராளமாக கட்டிட்டு போகலாம். அவங்க இதை வேர் பண்ணிட்டு வந்துட்டு நார்மல் வாஷ் பண்ணி காய வச்சு ஸ்டார்ச் வேணும்னா போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டா வேண்டாம் போடாமலே யூஸ் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம். ஸ்டார்ச் போடணும் கட்டாயம் கிடையாது, அது அவங்களுக்கு வேணும்னா அவங்க போட்டுக்கலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குறைஞ்ச விலையில ஒரு அழகான சாரீ கிடைக்குது அப்படின்னா நம்ம வத வதமாக வாங்கி கட்ட முடியும் அப்படிங்கிறதுனால இந்த சாரீ தாராளமாக அவங்க வாங்கி கட்டிக்கலாம். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ல இந்த சாரியை கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, அட்ராக்டிவா இருக்கு. எந்த சாரியை வாங்கணும்னே நம்மளால யோசிக்க முடியாது, அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் கொடுத்துருக்காங்க. டிசைன் பார்டர் டிசைனுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த உங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.